அன்பு நேயர்களுக்கு இனியதொரு வணக்கம். நம்முடைய சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போற மிக முக்கியமான இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முழுமுதற் கடவுளான அந்த முருகப்பெருமான மனதார ஒரு நிமிஷம் கண்மூடி வணங்கிட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அன்பு தெய்வமே முருகனே போற்றி. என் வாழ்வில் நல்லதே நடக்கும், நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவா நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்க தன்னோட சொந்த உழைப்பால மட்டுமே வெற்றி பெறக்கூடியவங்களா இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா குறி விலகாத அம்பு போல தன்னோட வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் வச்சு அது தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பேசியே மற்றவர்களின் மனசுல இடம் பிடிக்கக்கூடியவங்கன்னு யாரையாவது சொல்லணும்னா அது நம்ம சிம்மம் ராசிக்காரங்க தாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்குள்ள எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை வெளியே யார்கிட்டயும் சொல்லாம வெளிக்காட்ட ரொம்பவும் தயங்குவாங்க. பரவால்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, ஆனாலும் நீ நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி மன்னிச்சு பழகினவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான, இவ்வளவு உன்னதமான நற்குணங்களை கொண்ட என் அன்பு சிம்மம் ராசிக்கார சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா சௌக்கியமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற வேலை இல்லாம எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேக்குறீங்களே? இப்போ எங்களை பார்த்தா நாங்க நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க எப்படிம்மா நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. என் அன்பு சிம்மம் ராசிக்காரர்களே, தயவு செஞ்சு கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல வெயில்ல வச்ச பனித்துளி போல காணல் நீரா மறைய போகுதுங்க. இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு அந்த திருமண தடை எல்லாம் பூரணமா நீங்கி கெட்டி மேளம் கொட்ட திருமணம் நடக்க போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்ல தொட்டில் ஆறப்போகுது. மழலை செல்வம் கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாளா பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு நியாயமா வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானா தேடி வந்து உங்க கையில சேரப்போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேணும்னு சொல்லி உங்களை தேடி வரப்போறாங்க.
ஆனா ஒரு சின்ன விஷயம், நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க ரொம்ப எளிதில் திருஷ்டியால பாதிக்கப்படுறாங்க. யாராவது ஒருத்தர் சின்னதா பாராட்டினா கூட இல்ல கைத்தட்டல் கிடைச்சாலும் கூட உடனே உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். கண் திருஷ்டியால தீராத உடல் சோர்வு, திடீர் மருத்துவ செலவு ஏற்படலாம். ஆனா கவலைப்படாதீங்க. கெட்ட சக்திகள் சிம்மம் ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டை இனி நெருங்கவே நெருங்காதுங்க. அவையெல்லாம் உங்களை பார்த்தாலே ஓடி ஒழிஞ்சுக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணும்னா, சிம்மம் ராசிக்காரங்க காவல் தெய்வமான முனீஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகள்ல தவறாம வழிபாடு செய்யணும். முனீஸ்வரர் கோவில்ல போய் ஒரு தேங்காய் வாங்கி அதை ஒரு சிவப்பு துணியில கட்டி உங்க வீட்டு வாசல்ல கட்டணும். அதே போல சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல தாமரை பூ சாத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி சிவனுக்கு சாத்திய அந்த தாமரை பூவை வீட்டுக்கு பிரசாதமா எடுத்து வந்து வச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு தாமரை பூ கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க. தாமரை கொட்டை மாலை விக்குது. அத வாங்கி சிவன் கோயில்ல சாத்தி அத வீட்டுக்கு எடுத்து வந்து உங்க சாமி அறையில பத்திரமா வச்சிரணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இத நம்பிக்கையோட செஞ்சுக்கிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு உரிய சூரிய காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்லணுங்க. மந்திரம் தெரியலைனா ஓம் சூரியனாய நமக்க அப்படிங்கிற இந்த எளிய மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. சிம்மம் ராசிக்காரங்க கண்டிப்பா சிவனை வழிபாடு செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாமரை கொட்டை மாலைய சிவனுக்கு சாத்தி அத வீட்டுக்கு எடுத்து வந்து வச்சுக்கணும். தினசரி உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சு வீட்ல தீபம் ஏத்தணும். உங்க குலதெய்வத்துக்கு தாமரை கொட்டை மாலை சாத்தி அதை கொண்டு வந்து உங்க வீட்டு நிலப்படியில கட்டணும். இது வீட்டில் உள்ள கெட்ட சக்திகளை நிச்சயமாக விரட்டி அடிக்குங்க. திங்கக்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கிற சிவாலயத்துல போய் ருத்ர ஜபம் பாராயணம் செய்யணுங்க. சிவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தீர்த்தத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து வீடு முழுவதும் மறக்காம தொளிச்சு விச்சணும். இது தொழில்ல இருக்கக்கூடிய போட்டிகள், பொறாமைகள், கண் திருஷ்டிகள், உடல் உபாதிகளை நிச்சயமாக வேரோட நீக்கிருங்க. வீட்ல எப்பவுமே ஒரு வசீகர சக்தி இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதுக்கு ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. இது நீங்க அறிஞ்சோ அறியாமலோ செஞ்ச பாவங்களை விலக்கி உங்க மனச எப்பவும் சுத்தமா வச்சிருக்க உதவுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல வீட்ல நல்லெண்ணெய் இல்லனா நெய் விளக்கு ஏத்துங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் ஒரு பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க.
வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறத தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் விசேஷங்க. வீட்ல எப்பவும் கொஞ்சம் வேப்பிலைய வச்சிருங்க. நவகிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்ல திருஷ்டி பொம்மைய வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முடிஞ்ச வரைக்கும் சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெத்தியில எப்பவும் குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமா வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, தேவையில்லாத பழைய பொருட்களை எல்லாம் தயவு செஞ்சு உடனே அகற்றிருங்க. நீங்க வெளிய போறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு அப்புறமா வெளியில கிளம்புங்க. சரியான நேரத்துல உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை எப்பவும் கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்க ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது அமைதியா மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்துருங்க. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாவே இருந்துக்கோங்க. பொறாம கோபத்தை குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல், பச்சை பயிரை தானமா கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம், உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரைய உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காரத்தை தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு நிற பூக்களை தானமா கொடுங்க. வீட்ல தினமும் விளக்குமும் ஒரு டம்ளர்ல நீர் வச்சிருங்க. எலுமிச்ச, மிளகாய் இதையெல்லாம் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை பழம், இரண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் இதையெல்லாம் வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே பஞ்சு போல விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்துல நல்லது தாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்ல என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாங்க.
முதல்ல காஞ்சி காமாட்சி அம்மன். தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபாரமான சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்ல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இது இருக்கும். அடுத்தது காளி பத்ரகாளி. கெட்ட சக்திகள் கண் திருஷ்டியை விலக்க இது ரொம்பவே உதவுது. பயம், தடைகளை நீக்க இது உதவும். மகாவிஷ்ணு மன அமைதி, பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவும் துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு.
பைரவர் இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலகக்கூடியவரா இருக்கார். வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் ரொம்பவே பாதுகாப்பா இருப்பார். நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்கார். சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய தெய்வமா இருக்கார். தீய எண்ணங்கள், கவலைகளை விளக்க இவர் எப்பவும் துணையா இருப்பாருங்க. வீட்ல வடகிழக்கு மூலையில நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். ஆனா அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். ஏதோ ஒரு போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நடக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு இப்ப பாக்கலாங்க. பணம் உங்க கைக்கு தாராளமா வந்து சேரப்போகுதுங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. குழந்தைகளால மன நிம்மதி உண்டாக போகுது. கணவன் மனைவியிடையே சண்டை வராம ரொம்ப ஒற்றுமையான வாழ்க்கைய நீங்க வாழப் போறீங்க. குடும்பத்துடன் சந்தோஷமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. உங்களோட மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுதுங்க. அழியாத சொத்துக்களை நீங்க சேர்க்க போறீங்க. கல்வியில முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அருமையா அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு கேள்வி, இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா?
இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, எந்த விதமான மனக்கவலை இல்லாம ராத்திரி நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும். நிச்சயமாக என் அன்பானவர்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.